إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ربي زدني علما، ربي اشرح لي صدري ويسر لي أمري. اللهم علمني ما ينفعني وانفعني بما علمتني وزدني علما. الحمد لله. கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளால் அல்லாஹுடைய வேதமாகிய அல் குர்ஆனை நாம் கற்று வருகிறோம். இதுவரை அல்ஹம்துலில்லாஹ் சூரா அன்-நாசிஆத்தில் பல அமர்வுகளிலே, அதாவது இதுவரை 33வது வசனம் வரை நாம் படித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று 34வது வசனத்திலிருந்து இறுதி வசனம் வரை நாம் இன்ஷா அல்லாஹ் படிப்பதற்கு முயற்சி செய்வோம். குறிப்பாக இந்த அத்தியாயங்கள் மறுமையை மறுக்கக்கூடியவர்களுக்கு இந்த அத்தியாயங்கள் பதில் கூறுகின்றன. மறுமையை மறுக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய சந்தேகங்களுக்கு அல்லாஹு தாலா இந்த அத்தியாயங்களில் பதில் கூறி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறான். மறுமை நிகழ்வது உண்மை என்பதை அல்லாஹு தாலா உறுதிப்படுத்துகிறான். அந்த மறுமை நிகழும் போது என்ன நடக்கும் என்பதையும் அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்திலும் தொடர்ந்து வரக்கூடிய அத்தியாயங்களிலும் அல்லாஹு தாலா விவரித்து வருகிறான். பிறகு அந்த மறுமை நாளில் என்ன நடக்கும், எப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் அங்கே நடக்க இருக்கின்றன என்பதையும் அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கிறான். காரணம் என்ன? நம்பிக்கை கொள்ளாதவர்கள் ஒருபுறம் அந்த நிகழ்வுகளை கேள்விப்பட்டு அவர்களுக்கு அச்சம் ஏற்படுவதற்காகவும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நம்பிக்கையும் இறை அச்சமும் பயமும் அதிகரிப்பதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறுமையையும் மறுமையில் நிகழக்கூடிய நிகழ்வுகளையும் அல் குர்ஆனிலே தொடர்ந்து கூறுவான். அப்படி கூறப்படக்கூடிய முக்கியமான அத்தியாயங்களிலே ஒன்றுதான் இந்த சூரா அன்-நாசிஆத். இதனுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹு தஆலாவுடைய பிரம்மாண்டமான படைப்புகளின் மீது சத்தியம் செய்து, மறுமை நிகழும், மறுமையிலே மனிதர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை உறுதி செய்து, சந்தேகிக்கக்கூடியவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்று அவர்களுடைய பேச்சை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்துக் கூறி, அவர்களுக்கு படிப்பினையாக ஃபிரௌனுடைய சம்பவத்தை அல்லாஹு தஆலா எடுத்துக் கூறினான். ஃபிரௌனும் இப்படித்தான் கேலி கிண்டல் செய்து கொண்டிருந்தான், மறுமையை நம்பாதவனாக இருந்தான். அவனுடைய முடிவு எப்படி ஆனது என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். இன்ன ஃபீ தாலிக லஇப்ரத்தன் லிமன் யக்ஷா. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்குமேயானால், அல்லாஹ்வுடைய தண்டனையின் பயம் இருக்குமேயானால் கண்டிப்பாக இதிலே உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணர்த்தினான். பிறகு மறுமையில் மீண்டும் எழுப்பப்படுவது, மறுமையில் மீண்டும் அல்லாஹு தாலா படைப்புகளை எழுப்புவது அல்லாஹ்வுக்கு சிரமமான ஒன்றல்ல. இவ்வளவு பிரம்மாண்டமான படைப்புகளை எல்லாம் படைத்தவனுக்கு உங்களை மீண்டும் எழுப்புவதா சிரமம் என்று தன்னுடைய வல்லமையை அல்லாஹு தாலா நமக்கு விளக்கினான். அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ் ஸமாவு பனாஹா. இது இதனுடைய தொடரில் உள்ள வசனங்கள் வரை. ஆக இந்த வசனங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா கூறிவிட்டு இப்போது இந்த 34வது வசனத்திலே அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஃபஇதா ஜாஅத்தி அத்தாம்மத்துல் குப்ரா. ஆகவே இப்படியெல்லாம் உங்களுக்கு விளக்கப்பட்டு விட்டது, இதெல்லாம் நடக்கும், இப்படிதான் இருக்கும் என்பதையெல்லாம் சொல்லிவிட்டு, ஆக ஃபஇதா ஜாஅத் வந்துவிட்டால், அத்தாம்மத்து அல் குப்ரா, கவனிங்க, அத்தாம்மத்து அல் குப்ரா, ஃபஇதா ஜாஅத் அத்தாம்மத்து அல் குப்ரா. அத்தாம்மா என்றால் என்ன? அதாவது பயங்கரத்திற்கு மேலான பயங்கரம். இப்ப நீங்க ஒரு பயங்கரமான ஒன்றை கற்பனை பண்ணுங்களேன், கடுமையான ஒரு சூறாவளி காற்று, எந்த சூறாவளிக்கு முன்னால் இந்த உலகத்தினுடைய உயரமான கட்டடங்களோ அதே போல உயரமான மரங்களோ எதுவுமே நிலைத்து நிற்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூறாவளியை கற்பனை பண்ணுங்க. ஒரு பெரிய கடல் அலை, சுனாமி போன்ற பெரிய கடல் அலையை கற்பனை பண்ணுங்க. பெரிய ஆற்று வெள்ளத்தை கற்பனை பண்ணுங்க. பெரிய பூகம்பத்தை கற்பனை பண்ணுங்க. இப்படி எதை கற்பனை பண்ணா நீங்க எந்தெந்த பயங்கரத்தை எல்லாம் கற்பனை செய்கிறீர்களோ அதை விட பயங்கரமான ஒன்றுக்கு தான் அத்தாம்மா என்று சொல்லப்படும். அதுவும் அல் குப்ரா, மிகப்பெரிய பயங்கரம் நிகழ்ந்து விடும் போது, ஃபஇதா ஜாஅத் அத்தாம்மத்துல் குப்ரா, மிகப்பெரிய அழிவு, மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சம்பவம் நிகழும் போது அப்ப என்னென்ன நிகழும்? நம்ம இன்ஷா அல்லாஹ் சூரா தக்வீர்லையும் சூரா இன்ஃபிதார்லையும் அல்லாஹ் கூறுவதை படிக்க போறோம். அப்ப ஒரு இடத்துல ஒரு ஆபத்து நடந்தாலே தாங்க முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப மழை பெய்கிறது, மழை என்பது ஒரு லிமிட்டுக்கு அளவுக்குள் இருக்குமே ஆனால் அது ரஹ்மத்து, அது அளவை தாண்டும் போது ஒரு பெரிய ஆபத்து. இப்ப இந்த மழையோட சேர்ந்து கடுமையான புயல் காற்று அடிக்குது, அதோட சேர்ந்து பூகம்பமும் ஏற்படுகிறது. யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு ஆபத்துக்கு மேல் இன்னும் ஒரு ஆபத்து வந்தால் மனிதர்களால் தாங்க முடியுமா? முடியாது. அப்ப எல்லா ஆபத்துகளையும் மிகைத்து விடும்படியான ஒரு பேரழிவு வரும்போது, ஃபஇதா ஜாஅத் அத்தாம்மத்துல் குப்ரா, மிகப்பெரிய பேரழிவு வந்து விட்டால், இமாம் தபரி சொல்கிறார்கள், அதாவது அல்லதி ததிம்மு அலா குல்லி ஹாயிலத்தின் மினல் உமூர் ஃபதக்மிரு மா சிவாஹா பிஅஸீமி ஹௌலிஹா. அந்த மறுமை இருக்கிறதே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பயங்கரத்திற்கும் மேலான பயங்கரமாக இருக்கும். அந்த பயங்கரத்தையே சிறுமையாக்கி, அது இதுக்கு முன்னாடி எப்படி சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி டார்ச் லைட்டுக்கு என்ன சொல்றோமா இல்லையா, அந்த மாதிரி மறுமையுடைய பயங்கரத்துக்கு முன்னால் எல்லா பயங்கரங்களும் எல்லா ஆபத்துகளும் சிறுமையாக ஆகிவிடும். ஆகவே இந்த மறுமையானது எல்லாவற்றையும் சூழ்ந்து கொள்ளும் தன்னுடைய பேர் ஆபத்தை கொண்டு. அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇதா ஜாஅத் தாம்மத்துல் குப்ரா. அப்ப எந்த மறுமையை அவர்கள் மறுத்துக் கொண்டிருந்தார்களோ அந்த மறுமை எப்படிப்பட்டது என்ற ஒரு பயங்கரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே கூறுகிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நிதானமா. அதாவது எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான் பாருங்க. நம்ம இன்றைக்கு இதை வந்து சாதாரணமா நம்ம படிக்கிறோம். இந்த வசனங்கள் நபியின் மீது ஓதப்பட்ட போது, சஹாபாக்களின் மீது ஓதப்பட்ட போது, தாபிஈன்கள் மீது ஓதப்பட்ட போது அவர்களுடைய உள்ளத்திலே எத்தகைய பயம் அச்சம் பிறந்தன. புரியுதா? ஏன்னா இந்த மறுமை என்பது அப்பேற்பட்ட ஒன்று. நம்ம வந்து கண்ணுக்கு நேரா ஒரு ஆபத்தை பார்த்தால் தான் நம்ம பயப்படுறோம். அல்லாஹ்வுடைய வசனத்தை கொண்டு பயப்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஈமான் இன்னும் உயரல. சஹாபாக்களுடைய ஈமானோ தாபிஈன்களுடைய ஈமானோ அந்த சாலிஹீன் நல்லவர்களுடைய ஈமானோ எப்படி உயர்ந்திருந்தது என்றால், அல்லாஹும் ரசூலும் மறுமையை பற்றி சொல்லும் போது அவர்களது உள்ளங்கள் நடுங்கி கண்களெல்லாம் அழுதன. காரணம் என்ன? அந்த சொல்லை கொண்டே பயப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு அவங்களுடைய ஈமான் நிறைவடைந்திருந்தது, ஈமான் பசுமையாக இருந்தது.
கவனிங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்ப அந்த மறுமையை இப்பேற்பட்ட ஒரு தன்மையை கொண்டு வர்ணிக்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், அத்தாம்மத்துல் குப்ரா என்பது மின் அஸ்மாஇ யௌமில் கியாமா, மறுமையின் பெயர்களில் ஒரு பெயராகும். அப்ப நீங்க மறுமையை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அல் குர்ஆன்ல மறுமையை அல்லாஹ் தஆலா என்னென்ன பெயர்களை கொண்டு கூறுகிறான் என்று ஒரு நோட்ல ஒரு லிஸ்ட் ஒன்னு ரெடி பண்ணுங்க. அதுல இந்த பெயரையும் சேர்த்துக் கொள்ளுங்க, அத்தாம்மத்துல் குப்ரா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா மறுமைக்கு அதாவது யௌமுல் கியாமாவுக்கு சொல்லக்கூடிய பெயர்களிலே ஒன்று அத்தாம்மத்துல் குப்ரா. இதை சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார்கள், அல்லமஹுல்லாஹ், இந்த மறுமையை அல்லாஹு தஆலா அதீம், மிகப்பெரிய ஒரு நாளாக ஆக்கி வைத்திருக்கிறான். வஹஸ்ஸரஹு இபாதஹு, தன்னுடைய அடியார்களை அந்த மறுமையை குறித்து அவன் உஷார்படுத்துகிறான், எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் அக்பர். அந்த பயந்தான நல்லவர்களை அவர்களது தூக்கத்திலிருந்து எழுப்பியது ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன கௌஃபன் வ தமஆ. நல்லவர்களுடைய படுக்கை தூக்கம் ஏன் அவர்களுக்கு இரவிலே பறிபோனது? மறுமையினுடைய பயம். கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜவுன், அவர்களுடைய தொழுகை உள்ளச்சம் உள்ள தொழுகையாக இருந்தது. அவர்களுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுடைய பயம் நிறைந்த ஹலால் ஹராமுடைய பேணிக்கையுடைய வாழ்க்கையாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் அல்லாஹுவை பயந்ததற்கு காரணம் என்ன? அந்த மறுமையினுடைய பேராபத்தை அவர்கள் பயந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இது அவ்வளவு சுருக்கமா அழகா சொல்றாங்க. இந்த அத்தாமத்துல் குப்ரா என்பது மின் அஸ்மாஇ யௌமில் கியாமா, மறுமையினுடைய பெயர்களில் ஒரு பெயராகும். அல்லாஹுல்லாஹ், இந்த மறுமையை அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு நாளாக ஆக்கி வைத்திருக்கிறான். வஹஸ்ஸரஹு இபாதஹு, தன்னுடைய அடியார்களுக்கு இந்த மறுமையை குறித்து அவன் எச்சரிக்கை செய்கிறான். கவனிங்க. அதே போல அல் காசிம் இப்னு வலீத் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அதாவது ஃபைதா ஜாஅத் தாம்மத்துல் குப்ரா, இதற்கு அவங்க விளக்கம் சொல்லும்போது அந்த மிகப்பெரிய ஆபத்து நிகழும் போது, அது வரும்போது, அதாவது அல்லாஹ் என்ன சொல்கிறார் என்றால், சீக அஹ்லுல் ஜன்னதி இலல் ஜன்னா வ அஹ்லுன் நாரி இலன் நார், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு ஓட்டி கொண்டு வரப்படுவார்கள், நரகவாசிகள் நரகத்திற்கு ஓட்டி கொண்டு வரப்படுவார்கள். அப்ப இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெரிய ஆபத்து, பெரிய நிகழ்வு நிகழ்ந்து விடும்போது என்று கூறுகிறான். இதை விட பெரிய நிகழ்வு என்னமா இருக்க முடியும் சொல்லுங்க? இந்த உலக வாழ்க்கையில மனிதர்கள் நானும் நல்லவன் நானும் நல்லவன் என்று தன்னைத்தானே பெருமை பேசிக் கொண்டிருக்கிறான். எனக்கு வந்து வாழ்க்கை இருக்காதா? அபூஜஹல் பேசின மாதிரி, அதாவது வலையுருதித்து இலா ரப்பி லா ஜிதன்ன கைரம் மின்ஹா முன்கலபா, நான் மறுமைக்கு சென்றால் இதை விட பெரிய வாழ்க்கை தான் எனக்கு கிடைக்க போகுது, துனியாலேயே எனக்கு செல்வமோ ஆட்சியும் இருக்கும்போது அங்க வந்தா எனக்கு இருக்காதா என்று பெருமை பேசிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் நாளை மறுமையிலே எழுப்பப்பட்டு நரகத்திற்கு ஓட்டப்படுவார்களே. ஆனால் அந்த காட்சி எவ்வளவு பயங்கரமான காட்சியா இருக்கும். அதே போல இந்த உலகத்தில் ஏழைகளாக, ஃபகீர்களாக, மிஸ்கீன்களாக, மக்களால் மதிக்கப்படாதவர்களாக இருந்து அவர்களெல்லாம் தங்களுடைய ஈமானை கொண்டு அமலை கொண்டு சொர்க்கத்திற்கு ஓட்டி கொண்டு வரப்படுவார்கள். ஆனால் அந்த காட்சியை பார்க்கும்போது அந்த நரகவாசிகள் அழுவாங்க பாருங்க, அழுவாருங்க பாருங்க, கத்துவார்கள் பாருங்கள், மிகப்பெரிய ஒரு அழுகையாக இருக்கும். வயஸ்ஹரூன மினல்லதீன ஆமனு, அல்லாஹ் சொல்கிறான், இந்த காபிர்கள் இருக்கிறார்களே மூமின்களை பார்த்து எப்போதும் பரிகாசம் செய்து கொண்டிருப்பார்கள். அடுத்த சூரா அல் முத்தஃபிஃபீன் நம்ம சொல்வோம், வஇதா மர்ரு பிஹிம் யதகாமஸூன் வஇதன் கலபு இலா அஹ்லிஹிம் இன்கலபு ஃபகிஹீன் வஇதா ரஅவ்ஹும் காலு இன்ன ஹாஉலாஇ லதாலுன் வமா உர்சிலு அலைஹிம் ஹாஃபிதீன்.
இந்த காபிர்கள் மூமின்களை பார்த்து என்னடா இவனுவ வாழ தெரியாதவனுவா இருக்கானுவ, ஹராம் ஹலால் பார்த்து இந்த உலகத்தினுடைய இன்பங்களை உலகத்தினுடைய வசதிகளை விட்டுக்கிட்டு இருக்காங்களே, கேலி பேசுறாங்க, மூமின்களை கிண்டல் பேசுறாங்க, குத்தி பேசுறாங்க, பரிகாசம் செய்யறாங்க. எந்த அளவுக்கு மூமின்களுக்கு மனவேதனை கொடுக்க முடியுமோ அந்த அளவு மனவேதனை கொடுக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், இதெல்லாம் அப்படியே வர்ணிக்கிறான் அல்லாஹ் தஆலா. இவங்களுக்கு என்ன இருக்கு இந்த மூமின்களை பற்றி இப்படி பேசுவதற்கு? இவர்களா இவர்களை கண்காணிப்பவர்களாக அனுப்பப்பட்டார்கள் இல்லையே என்று சொல்லிட்டு, ஃபல் யௌமல்லதீன ஆமனூ மினல் குஃபார் யத்ஹகூன் அலல் அராயிகி யன்துரூன். நாளை மறுமையிலே எந்த மூமின்களை பார்த்து பரிகாசம் செய்தார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் சிரித்தவர்களாக கட்டில்களில் படுத்துக் கொண்டு ஆனந்தமானவர்களாக இருப்பார்கள். அந்த காபிர்களை பார்த்து இவர்கள் சிரிப்பார்கள் என்றால் அதை விட பயங்கரமான காட்சி எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். மூமின்களுக்கு சந்தோஷமான காட்சியாகவும் அந்த காபிர்களுக்கு பயங்கரமான காட்சியாகவும் இருக்கும். சோ அல் காசிம் இப்னு வலீத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த தாமத்துல் குப்ரா என்பதற்கு சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு ஓட்டப்படக்கூடிய நாள், நரகவாசிகள் நரகத்திற்கு ஓட்டப்படக்கூடிய நாள் என்று விளக்கம் சொல்கிறார்கள். ஆக ஃபஇதா ஜாஅத்தி தாம்மத்துல் குப்ரா, அந்த பேராபத்து நிறைந்த நிகழ்வுகள் நிகழும் பொழுது அது என்னென்ன என்று நம்ம விளக்கத்தை பார்த்துட்டோம். யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ, அந்த நாளிலே, யௌம நாளிலே, யததக்கரு அறிந்து கொள்வான், புரிந்து கொள்வான், உணர்ந்து கொள்வான், ஞாபகப்படுத்திக் கொள்வான். அல் இன்சான் மனிதன், மா சஆ எதை அவன் செய்தானோ. கவனிங்க, யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ. அப்ப அந்த மறுமை நிகழ்ந்து அந்த மறுமை நாள் வந்தவுடனே மனுஷனுக்கு தெளிவா அவனுடைய கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்றும். தான் செய்த எல்லா செயல்களும் அவன் பாலிகானதிலிருந்து கண்ணை மூடுகிற வரை அவன் என்ன பேசினானோ, என்ன கரத்தால் பிடித்தானோ, கைகளால் செய்தானோ, கால்களால் நடந்து சென்றானோ, இப்படி எல்லா விஷயங்களும் அவனுக்கு முன்னாடி ஃபைல் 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 ஃபைலா பார்த்து அவன் ரீடு பண்ற மாதிரி எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி காட்சியாக காட்டப்பட்டு விடும். அல்லாஹ் அக்பர். யா அல்லாஹ், மறுமையிலே எங்களை இழிவுபடுத்தி விடாதே. வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா, மறுமை நாளில் எங்களை இழிவுபடுத்தி விடாதே. இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய துஆக்களிலே ஒன்று வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், அடியார்கள் எழுப்பப்படக்கூடிய நாளிலே யா அல்லாஹ் என்னை இழிவுபடுத்தி விடாதே என்று இப்ராஹிம் நபி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இரவும் தூங்கும்போது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்துவிட்டு கண்ணை மூடுவார்கள். ரப்பி கினி அதாபக யௌம தபஅஸு இபாதக், என் இறைவா உன்னுடைய அடியார்களை நீ மறுமையிலே எழுப்பக்கூடிய நாளிலே உன்னுடைய தண்டனையிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. ஆக அந்த மறுமையை குறித்து எல்லா நபிமார்களும் எப்படி பயந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நாளிலே மனிதன் உணர்ந்து கொள்வான், புரிந்து கொள்வான். யௌம அந்த நாளிலே, எத்ததக்கரு அப்படின்னு நம்ம தமிழ்ல புரியுறது கவனிப்பா அர்த்தம் வைக்கலாம், சேர்த்து அர்த்தம் வைக்கலாம். யௌம என்பதை எத்ததக்கருடைய சேர்த்து, அதாவது மனிதன் தான் செய்த செயல்களை எல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய அந்த நாளில் அந்த கியாமத்து நிகழ்ந்து விட்டால், புரியுதா? அப்படின்னு நம்ம அர்த்தத்தை பின்னாடி கூட சேர்க்கவும் செய்யலாம். அப்ப ஃபைதா ஜாஅத்தி தாம்மத்து, தபரி சொல்கிறார்கள், அந்த பெரிய நிகழ்வு, பெரிய ஆபத்து நிகழ்ந்து விட்டால், எப்போது யௌம யததக்கருல் இன்சானு, மனிதன் உணர்ந்து கொள்வான், மா அமில ஃபித் துன்யா மின் கைரின் வ ஷர்ரின் வதாலிக சஅயுஹு, இந்த உலகத்திலே அவன் என்ன நல்லது செய்தான், என்ன தீங்கு செய்தான் என்பதையெல்லாம் அவன் தெளிவாக அறிந்து கொள்வான், உணர்ந்து கொள்வான். யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ.
சரி, அடுத்தது என்ன நடக்கும்? வபுர்ரிஸத்தில் ஜஹீமு லிமன் யரா, நரகம் வெளிப்படுத்தப்படும். அப்ப ஆல்ரெடி நரகம் படைக்கப்பட்டுருச்சு. சில முட்டாள்கள் சொல்ற மாதிரி சொர்க்கமும் நரகமும் இன்னும் படைக்கப்படல என்று பேசுகிறார்கள் அல்லவா புதிய நவீன தௌஹீதுல. அது மிகப்பெரிய வழிகேடான கொள்கை. சொர்க்கமும் நரகமும் படைக்கப்பட்டு இப்போது இருக்கின்றன. அதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அகீதா. வபுர்ரிஸத் வெளிப்படுத்தப்படும். தபரி சொல்கிறார்கள் வஉத்ஹிரத்தில் ஜஹீமும், நரகம் வெளிப்படுத்தப்படும். வஹிய நாருல்லாஹ், அந்த ஜஹீம் என்பது என்ன? அல்லாஹ்வுடைய நெருப்பு, அல்லாஹ் மூட்டி அல்லாஹ் உருவாக்கிய நெருப்பு. லிமை யராஹா, அந்த நரகத்தை பார்ப்பவர்களுக்காக அந்த நரகம் காட்சியாக கொண்டு வரப்படும். யகூலு லி அப்சாரின் நாதிரீன், பார்ப்பவர்களுடைய கண்ணுக்கு தெரியும்படியாக. இப்ப நீங்க வந்து பார்ப்பவர்களுடைய கண்ணுக்கு தெரியும்படியாக நரகம் இருக்க வேண்டும், ஒரு பொருள் இருக்க வேண்டும் என்றால் எப்படி எப்ப இருக்கும் சொல்லுங்க. இப்ப நீங்க தரையில உட்கார்ந்து இருக்கிறீங்க, அப்படியே தரையினுடைய லெவலுக்கு சமமா இருந்தா அதை பார்க்க முடியுமா? ஒருத்தர் பார்க்கலாம், அடுத்தவர் பார்க்க முடியாது, அடுத்தவர் பார்க்க முடியாது. இப்ப தண்ணிலாம் நீங்க பாருங்க, தண்ணிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு லெவல் வரைக்கும் தான், அதுக்கு மேல ஏறாது. எந்த அளவுக்கு அதை சுற்றி அணை இருக்கிறதோ, கொஞ்சம் கவனிங்கம்மா நல்லா, எந்த அளவுக்கு தண்ணீரை சுற்றி அணை இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் தண்ணீர் இருக்கும். அதுக்கு மேல எப்படி தண்ணீர் வரும்? வராது, வழிஞ்சு ஓடிடும் அல்லவா? இப்ப ஒரு மலையை பாக்குறீங்க, இது என்ன ஒரு திடப்பொருள், இது எவ்வளவு தூரம் உயரம் வேணாலும் மேல இருக்கும், நம்ம பார்க்கலாம். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த நரகம் இருக்குது, அல்லாஹ் அக்பர், மறைக்கப்பட்ட அந்த நரகம் மலை மாதிரி நெருப்புடையது, ஆழமும் அவ்வளவு பயங்கரமானது, உயரமும் அவ்வளவு பயங்கரமானது. அல்லாஹு தாலா எந்த இடத்தோட நிற்கும்படி அதற்கு கட்டளையிட்டு இருக்கிறானோ அந்த இடத்தோட அது நின்றுட்டு இருக்கும். மறுமையில் அப்படிதான். எப்படி வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அந்த நதியை வந்து ரெண்டா பிளந்து நிறுத்தினா பாருங்க. சோ அந்த அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தவுடனே ஒன்றுக்கொன்று சேரக்கூடிய தன்மை உடைய தண்ணீரானது அப்படியே அதனுடைய இடத்திலே நிலையாக நின்று விட்டது. அதே போலதான் நெருப்பு என்பது. இந்த நெருப்பு என்பது பரவக்கூடிய ஒன்று, புரியுதுங்களா? ஓடக்கூடிய ஒன்று. இந்த நெருப்பானது மலை மாதிரி இருக்கும் அது, சரியா? அந்த மலை மாதிரியான நெருப்பு அவர்களுக்கு காட்சி கொடுக்கப்படும். வஉத்ஹிரத் வெளிப்படுத்தப்படும். அல் ஜஹீம் நரக நெருப்பு, அதாவது வஹிய நாருல்லாஹ். அல் ஜஹீம் என்பதும் நரகத்துடைய பெயர்களில் ஒன்று. நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த அம்ம ஜுசு படிச்ச உடனே அதுல இதனுடைய சில விளக்கங்கள், நரகத்துக்கு எத்தனை பேர் இருக்கின்றன, ஒவ்வொரு பேர் வைக்கப்படுவதற்கு என்னென்ன காரணங்கள், அதெல்லாம் நம்ம அடுத்து பார்ப்போம். வஉத்ஹிரத்தில் ஜஹீம், அல் ஜஹீம் வெளிப்படுத்தப்படும். வஹிய நாருல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய நெருப்பு. லிமன் யராஹா, அந்த நரகத்தை பார்ப்பவர்களுக்காக அந்த நரகம் அப்படியே மேலே கொண்டு வரப்படும். யகூலு லி அப்சாரின் நாதிரீன், அதாவது பார்ப்பவர்களின் பார்வைகளுக்கு முன்னால் அது கொண்டு வரப்படும். சரி, அப்ப என்ன நடக்கும் அந்த நாளில? அந்த ஃபைதா ஜாஅத் தாமத்துல் குப்ரா யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ வபுர்ரிஸத்தில் ஜஹீமு லிமன் யரா. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறுமையில் என்ன நடக்கும் என்பதை, மறுமையினுடைய அந்த நிகழ்வில், இவ்வளவு பிரம்மாண்டமான அந்த நிகழ்விலே மனிதர்களுடைய நிலைமை என்ன என்பதை அடுத்து வரக்கூடிய 4 வசனங்களிலே மிக சுருக்கமாக அல்லாஹ் தஆலா சொல்லி முடிக்கிறான்.